இப்படி ஒரு கோவில் தமிழ்நாட்டில் இதுக்கப்புறம் கிடையவே கிடையாது. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் சிவனோட பாதம் இருக்குங்க. அதுதான் இந்த கோவிலுக்கே சிறப்பு. வாங்க இந்த கோவிலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். சிவனோட பாதம். இந்த ஊரை சுற்றி நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனால் அதில் எல்லா கோவில்லையுமே சிவனோட பாதம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஏன் அப்படின்னா லிங்க திருமேனியில் நமக்கு காட்சி தந்திருப்பார் சிவபெருமான். ஒரு சில கோவிலில் மட்டும் இருக்கும். ஆனாலுமே தனியாக பாதத்தை பார்க்க முடியாது, சிற்பத்தோடு தான் சேர்த்து பார்க்கலாம். ஆனால் இந்த கோவிலில் சிவனோட பாதத்தை ருத்ரதாண்டம் ஆடும்போது அவர் காட்சி தந்த அந்த பாதத்தை இப்பையும் நம்ம போய் பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பல் அப்படின்ற ஊரில் இருக்குது. விளம்பல் அப்படின்னாலே திருவடி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால தான் இந்த ஊருக்கு விளம்பல் அப்படின்னே பேர் வந்துச்சு. இந்த விளம்பலில் இதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? வாங்க. கோவில் ரொம்ப சின்ன கோவில் தான். ஆனால் இது தேவார பாடல் பெற்ற கோவில்களில் முக்கியமான கோவிலாகவும் கருதப்படுது. ரொம்ப அழகான இந்த கோவில் எல்லா சிவாலயங்கள் மாதிரி இல்லாமல் ரொம்பவுமே அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இங்கே உள்ள ஒவ்வொரு சிற்பங்களும் வேறு வேறு மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள விநாயகர் சித்தி விநாயகர், இவர் கையில் மணியோடு உட்காந்துருப்பார். அதுவே அற்புதமான காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த ஊரில் எந்த கோவில்லையும் நான் அப்படி பார்த்ததில்லை. ஆனால் இந்த கோவிலில் எல்லாமே மாறுபட்ட அமைப்பில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா கோவிலையும் இருக்க மாதிரி பின்னாடி லங்கோத்பவர் இல்லாமல் சில கோவிலில் மட்டும் விஷ்ணு பகவான் இருப்பார். அதே மாதிரி இந்த கோவிலையும் விஷ்ணு பகவான் இருப்பார். விஷ்ணு பகவானோட தலையில் சிவனோட கால் பாதம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டி பார்த்தா தெரியாது, ஆனால் இருக்கும் அப்படின்னு இங்கவே கல்வெட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. மூணாவதாக இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த கோவில் சிற்பங்களில் மகாலட்சுமிக்கு பக்கத்தில் இருக்கிறது யானைகள். ரெண்டு யானையும் என்ன யானை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்திரரோட யானை அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே இங்கே மகாலட்சுமி சிவபெருமானுக்கு பின்னாடி பக்கம் இருப்பாங்க. அதாவது முருகர் எப்போது இருக்க வேண்டிய இடத்துல இங்கே மகாலட்சுமி காட்சி தந்திருப்பாங்க. மகாலட்சுமியோட இடத்துல முருகப்பெருமான் காட்சி தந்திருப்பார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நவகிரகங்கள் கிடையாது. ஏன் அப்படின்னா சிவனோட பொற்பாதங்கள் பாதங்கள் இருக்கிறதுனால இந்த கோவிலில் நவகிரகங்கள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நவகிரகங்கள் தோஷம் எல்லாமே ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தால் சரியாகும் அப்படின்றாங்க. இங்கே உள்ள துர்க்கை என்ன துர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கைகளோட ரொம்ப அழகாக இங்கே உள்ள துர்க்கை காட்சி தந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. துர்க்கை அப்படின்னாலே கொற்றவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கொற்றவை இங்கே ரொம்ப அழகான காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாங்க. ரொம்பவுமே சின்ன கோவில் தான், ஆனால் இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமான விஷயங்களில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட கருவறை எப்படி இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உள்ளார போகும்போது வலதுபுறத்தில் அம்பாள் இருப்பாங்க. அம்பாள் ரொம்ப அழகான காட்சியில் ரொம்பவுமே அழகாக இருப்பாங்க. அம்பாள் அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல சிவபெருமானை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் உள்ளார போனீங்கன்னா சிவபெருமானோட பாதத்தை முன்னாடி வச்சுருப்பாங்க. நம்ம தூரத்துலேருந்து தான் பார்க்க முடியும். இந்த கோவிலில் ஆண்கள் சட்டை அணிந்து வரக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸும் இருக்குது. உள்ளார போய் நம்ம பாதத்தை பார்த்துட்டோன்னா பாதத்துக்கு முன்னாடி யார் இருப்பாங்கன்னா லிங்க திருமேனியில் சிவபெருமான் இருப்பார்.
முன்னாடி இருக்கிறது சிவனோட பாதம், லிங்க திருமேனியில் சிவபெருமான், பின்னாடி நடராஜர் இருப்பார். 3 காலத்துக்கும் இந்த 3 பேருக்குமே பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இங்கே உள்ள விசேஷங்களில் விசேஷம். இங்கே ஒரு இன்னொரு விசேஷம் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தோட தேஜஸில் சிவபெருமான் ஜொலிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே அழகான காட்சி. இப்போது இவரை பார்த்துட்டு வெளியில் வந்து அம்பாளை பார்த்தா அம்பாள் அழகுக்கெல்லாம் அழகாக அவ்வளோ ஒரு அழகான காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இந்த அம்பாளுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் சில பேர் என்ன அப்படின்னா, மதுரபாஷினி அப்படின்னும் யாழினும் மென்மொழியாமை அப்படின்னும் சொல்கிறாங்க. யாழை விட அழகான இருக்குமா இவங்க குரல், அதுக்கு தான் அதோட அர்த்தம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இங்கே உள்ள அம்பாள் கல்வியில் சிறந்து ஞானத்தில் சிறந்து பிள்ளைகள்லாம் வரத்துக்கு ரொம்ப முக்கியமான அம்பாள் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா, ஸ்கூல் சேர்த்து விடுறதுக்கு முன்னாடி எல்லா குழந்தைங்களையும் இங்கே கூப்பிட்டு வந்து அம்பாள் கிட்ட ஒரு பிரார்த்தனையை போட்டுட்டு ஸ்கூலில் போய் விட்டால் நல்ல மதிப்பெண் எடுத்து நல்லபடியாக வளருவாங்க அப்படின்றது ஆதி காலத்துலேருந்து இங்கே இருக்கிற நம்பிக்கை. இந்த கோவிலில் அம்பாளுக்கு ஆடி போகிறத்தப்போ அபிஷேகம் நடக்கும் அப்படின்றாங்க. இங்கே உள்ள லிங்கம் யாரால் பூஜிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதஞ்சலி முனிவரால் பூஜிக்கப்பட்ட லிங்கம். அதனால் இங்கே உள்ள லிங்கத்துக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதஞ்சலி மனோகரர் அப்படின்றது தான் இங்கே உள்ள லிங்கத்தோட பேர். ஆதி காலத்தில் இன்னொரு பேரும் இருக்குது. என்ன அப்படின்னா விளம்பர் அப்படின்னு இன்னொரு பேர்லேயும் இங்கே உள்ள லிங்கத்தை அழைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000லேருந்து 2000 வருஷம் பழமையான கோவில் இந்த கோவில் அப்படின்றாங்க. இது கூடவே இந்த கோவில் தேவார பாடல்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலோட காலம்தான் 1000லேருந்து 2000 வருஷம் பழமையானது. ஆனால் இங்கே உள்ள லிங்கம், பாதம் இதெல்லாம் 5000 6000 வருஷம் பழமையானது அப்படின்னே சொல்லலாம். கோவில் தான் 2000 வருஷம் பழமையானது. இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் எழுதியிருக்கார். என்ன பாடல் அப்படின்னா, தேவார பதிகத்தில் ஒரு பாடல் திருஞான சம்பந்தர் இங்கே உள்ள ஈசனுக்காக எழுதியிருக்காரு. இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை இங்கே விசேஷமாக நடக்கும் அப்படின்றாங்க. அது கூடவே இங்கே எல்லா அமாவாசையுமே விசேஷமாக நடக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. எத்தனையோ ஊர்கள் இருந்தும் இந்த ஊரில் சிவபாதத்தை ஏன் வந்து வச்சிருக்கணும் அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதஞ்சலி முனிவர். அவருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா, இவ்வளோ ஊர் இருக்கும்போது இந்த ஊரில் வந்து அவரால் தான் நமக்கு இந்த லிங்க திருமேனியும் இந்த காலும் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா, பதஞ்சலி முனிவர் ஒரு தடவை சிவபெருமான்கிட்ட கேட்டதுனால இந்த விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க, தல வரலாறே என்னன்னு பார்த்துடலாம். ஏன்னா இது ரொம்ப விசேஷமான கோவில் அப்படின்றதுனால முழுசாக நம்ம பார்க்கலாம். இந்த தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதஞ்சலி முனிவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆதி காலத்தில் தவம் இருந்திருக்கார். தவம் இருந்து சிவனோட நடனத்தை பார்க்கணும் அப்படின்னு, நடனம் ஆடுறதுல வல்லவன் அவர் தான் அப்படின்றதுனால அவரோட நடனத்தை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு தவம் இருந்திருக்கார். தவத்தில் சிவபெருமான் உருகி மயங்கி அவருக்கு தில்லையில் நடனத்தை காட்டியிருக்காரு. தில்லையில் நடனம் பார்த்ததுக்கப்புறம் பதஞ்சலி முனிவர் இந்த நடனத்தை பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டு, உங்களோட ஆனந்த நடனத்தை நாங்கள் பார்த்துட்டோம், அதே மாதிரி அஜபான நடனத்தையும் நாங்கள் பார்க்கணும், அதுக்கும் கொஞ்சம் ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு மனம் உருகி வேண்டிக்கிறார். அப்படி வேண்டிக்கும் போது சிவபெருமான் சொல்கிறாரு, திருவாரூர் சைடு போங்க, அந்த சைடில் உள்ள கோவிலில் ஒவ்வொரு கோவிலாக வணங்கிட்டே போங்க, அங்கே ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த நடனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை மாதிரி திருவாரூர் வந்துட்டார். திருவாரூர் இருந்தோன்னே தியாகராஜரோட மூஞ்சை தானே பார்க்க முடியும், முகத்தை மட்டும் பார்த்துட்டு அங்கேருந்து வெளில வந்து கமலாம்பாள்கிட்ட போய் இவங்க ரெண்டு பேரும் வேண்டியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதஞ்சலி முனிவரும் வியாபர வாரர் அப்படின்ற இன்னொருத்தவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் இந்த நடனத்தை பார்த்துருக்காங்க. அப்படி அவங்க போகும்போது கமலாம்பாள்கிட்ட போய் வேண்டிக்கும் போது அவங்க வேற ரூபமாக வேண்டிக்கிறாங்க. அப்படி பார்த்த கமலாம்பிகை என்ன சொல்கிறாங்கன்னா, விளம்பல் போங்க, விளம்பலில் நீங்கள் ஒரு தியானம் பண்ணுங்க, அங்கே சிவபெருமான் உங்களுக்கு இந்த காட்சி தருவாங்க அப்படின்னு கமலாம்பிகை சொல்லிடுறாங்க. அதனால விளம்பல் வந்து பதஞ்சலி முனிவர் மண்ணால் பிடிச்சி வச்ச லிங்கம் தான் இப்போ இருக்கிற லிங்கம் அப்படின்றாங்க. ஆனால் அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணாங்க. இந்த லிங்கம் எந்த லிங்கம்னு தெரில. ஆனால் அவர் பண்ண லிங்கம் மண்ணால் பிடிச்சி வச்ச லிங்கம். பிடிச்சி வச்சு அவர் வேண்டிக்கிறார். அப்போது சிவபெருமான் வந்து இங்கே அஜபான நடனத்தில் காட்சியும் தந்துட்டு திருப்பாதங்களை அவருக்கு காட்சியப்படுத்திட்டார். இந்த திருப்பாதத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நிறையா பேர் அடிச்சுப்பாங்க உலகத்தில். விஷ்ணு பகவான்லேருந்து நம்மளை படைத்த பிரம்மர் வரைக்கும் எல்லாருமே இவரோட பாதத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த பாதம் இங்கே இப்பயும் இருக்குது. இந்த பாதத்தை தலையில் சுமந்தா மாதிரி பின்னாடி விஷ்ணுவும் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த கால் பாதங்களை. திருவாரூரில் தியாகராஜரோட முகத்தையும் இங்கே வந்து சிவபெருமானோட பாதத்தையும் பார்த்துட்டா நம்ம வாழ்க்கையில் நமக்கு வாழ்ந்ததுக்கப்புறம் முக்தி கிடைக்கும் அப்படின்றாங்க. வயசானவங்க, இறந்த தருவாயில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணுறதுனால அவங்களுக்கு நல்ல முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொன்று விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் அம்பாளுக்கு 3 கண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே அழகான கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர்லேருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நீங்கள் திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து இந்த கோவில் 2 கிலோமீட்டர் தான். மெடிக்கல் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா விளம்பல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. விளம்பலில் சிவன் கோவில் அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லைன்னா ஆலமரம் அப்படின்னு சொல்லுங்கள். ஆலமரம் ஸ்டாப் விளம்பல் அப்படின்னு சொன்னீங்கன்னா இறங்கி கொஞ்சம் தூரத்துலேயே இந்த கோவிலை நீங்கள் பார்த்துடலாம். இந்த கோவில் தீர்த்தம் ரொம்பவுமே புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விளம்பல் அப்படின்றதுனால ரொம்ப விசேஷமாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எல்லா அமாவாசையுமே அன்னாபிஷேகம் நடக்கும் அப்படின்றாங்க. அன்னாபிஷேகம் நடக்கிறதுனால இங்கே பித்ரு தோஷம்லாம் தீரும் அப்படின்றாங்க. முன்னோர்களுக்கு பண்ண முடியாத காரியத்தெல்லாம் இங்கே வச்சு பண்ணி முன்னோர்களுக்கு அவங்களோட மனசை திருப்திப்படுத்தலாம் அப்படின்றதும் இங்கே இப்போயும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பல் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இது திருவாரூர்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே தான் தியாகராஜரும் இருக்கார். அது இங்கேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் தியாகராஜர் கோவில் இருக்குது. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில் மாதிரி தாங்க. காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் 4 மணிலேருந்து 7:30 மணி வரைக்குமே இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. சிவனுக்கு நடக்கிற எல்லா பூஜையுமே இந்த கோவிலில் நடக்கும். ரொம்பவுமே விசேஷமான கோவில். கோவிலே முக்கியமான விஷயந்தான். நந்தியை விட்டுட்டேன் பார்த்தீங்களா? நந்தி எப்படி இருப்பார் அப்படின்னா தலையை சாய்ச்சி ரொம்பவுமே அழகாக ஒரு இடத்த பார்ப்பார். அப்படி ஏன் நந்தி இங்கே அப்படி பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தி பார்க்குற திசையில தான் சிவனோட அஜபான நடனம் அரங்கேறுனுச்சு அப்படின்றாங்க. அதனால தான் நந்தி அங்கே அவ்வளோ அழகாக பார்த்துட்டு இருப்பார், வியப்பாக பார்த்துட்டு இருப்பார். நம்ம பார்க்கும்போதே தெரியும், எல்லா கோவில் மாதிரியும் இல்லாமல் இந்த கோவிலில் நந்தி தலையை நல்லா திருப்பி அழகாக பார்த்துட்டு இருப்பார். கண்டிப்பாக அந்த காட்சியும் பாருங்கள். சோழ தேசத்தில் உள்ள அடுத்த கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.